வணக்கம், நான் கலைச்செல்வி உத்தமன் வைரவநாதன். ஆதவன் தொலைக்காட்சியின் ஊடாக உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் பாதஹஸ்தாலாசனமும் அதுக்கு மாற்றாசனம் தனுராசனத்தையும் பார்ப்போம். பாதஹஸ்தாலாசனம், தடாசனம். குதிக்காக ஒட்டி கால் பாதம் விரிந்து கைகள் பக்கவாட்டில் இருக்கட்டும். ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக வெளியால விட்டு கொள்ளுங்க. மூச்சோட கைகளை மெதுவாக தூக்கி தலைக்கு மேலே கொணந்து wrist level movement. Breathe out, breathe in, breathe out, in. வெளியால விடுங்க மூச்சை, உள்ளுக்கு இழுங்கோ. வெளியே உள்ளுக்கு, வெளியே உள்ளுக்கு, வெளியே உள்ளுக்கு. அசைவை நிறுத்தி நன்றாக மூச்சோட கைகளை நீட்டி கால் பாதங்களை ஒன்றாக்கி மூச்சை வெளிவிட்டபடி மெதுவாக வந்து பெருவிரலை தொட்டுக்கொள்ளுங்க. பின்பு கைவிரல்களை ஒன்றாக சேர்த்து மறுபக்கம் திருப்பி மூச்சோட மேல் கீழாக அசைந்து கொள்ளுங்க. மூச்சை எடுத்து மூச்சை வெளியால விடுங்க. மூச்சை எடுத்து மூச்சை விடுங்க. எடுத்து விடுங்க. இது வந்து டயபெட்டிக்கு நல்ல ஆசனம். இடுப்பு மட்டத்தில் உங்கள் அசைவை நன்றாக மூச்சோட செய்யுங்க. மூச்சை இழுத்து மூச்சை வெளியால விடுங்க. மூச்சை இழுத்து மூச்சை வெளியால விடுங்க. அசைவை நிறுத்தி கால் பெருவிரல்களை சின்னி விரலும் பெருவிரலும் பாவித்து கொழுவி முடிந்தவர்கள் மூச்சை வெளிவிட்ட வண்ணம் உங்கள் முழங்காலை முட்டுங்கோ. மூச்சை இழுத்து மூச்சை வெளிவிட்ட வண்ணம் உங்கள் முழங்கால்களை தொட்டுங்கோ. வெளியே உள்ளுக்கு, வெளியே உள், வெளியே உள். அசைவை நிறுத்தி மெதுவாக மூச்சை எடுத்து கைகளை மூச்சை வெளியே விட்ட வண்ணம் கொண்டு வாங்க. மாற்றாசனம் தனுராசனம். எந்த ஒரு ஆசனத்தை செய்தாலும் அதுக்கு ஒரு மாற்றாசனம் செய்து போட்டு தான் நீங்கள் அதை நிப்பாட்ட வேணும். இது தனுராசனம். தடாசனத்துக்கு வாருங்கள். மூச்சை நன்றாக இழுத்து வெளியால விடுங்கள். கைகளை மேலே கொணந்து மூச்சோட கால் பெருவிரல்களை தொட்டு குனிந்து அப்படியே படுத்துக் கொள்ளுங்க. முன்பக்கமாக படுத்துக் கொள்ளுங்க. கைகள் பக்கவாட்டில் இருக்கட்டும். மூச்சை உள்ளுக்கெடுத்து மூச்சை வெளியால விட்டுக் கொள்ளுங்க. முழங்கால் மட்டத்தில் கால்களை மடித்து மூச்சோட முன்பின்னாக அசைத்துக் கொள்ளுங்கள். பிரீத்தின் மூச்சை எடுத்து மூச்சை வெளியால விட்டுக் கொள்ளுங்கள். உள்ளுக்கு வெளியால, உள்ளுக்கு வெளியால, உள்ளுக்கு வெளியால, உள்ளுக்கு வெளியால, உள்ளுக்கு வெளியால. அசைவை நிறுத்தி கொண்டு கால்களை மடித்து முழங்கால் மட்டத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கைகளால மணிக்கட்டை பிடித்து கணுக்கால்களை பிடித்து கம் டு ஸ்டொமக் பேலன்ஸ். ஓய்வு நிலைக்கு வாருங்கள். திரும்பவும் ஸ்டொமக் பேலன்ஸுக்கு வந்து அசைந்து கொள்ளுங்கள். முன்பின்னாக அசைந்து கொள்ளுங்கள். மூச்சோட முன்பின்னாக அசைந்து கொள்ளுங்கள். மூச்சை பிடிக்க வேண்டாம். மூச்சை பிடிக்காம முன்பின்னாக அசைந்து கொள்ளுங்கள். மூச்சை வெளிவிட்டு மூச்சை உள்ளுக்கிழுத்து செய்து கொள்ளுங்கள். இப்போது அசைவை நிறுத்தி அசைவை நிறுத்தி இடது பக்கம் பார்த்து கொள்ளுங்கோ. திரும்பவும் ஸ்டொமக் பேலன்ஸுக்கு வந்து இடம் இடப்பக்கம் திரும்பிக் கொள்ளுங்கோ. இடம் வலம், இடம் வலம். இப்போது வேகமாக செய்வோம். இடம் வலம், இடம் வலம், இடம் வலம். இப்போது மிக ஆறுதலாக இடம் வலம், இடம் வலம். அசைவை நிறுத்தி மையத்துக்கு வாருங்கள். மகராசனத்தில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். கால்களை விரித்து கால் பாதங்கள் ரெண்டும் வெளிநோக்கி இருக்கட்டும். கால் பாதங்கள் வெளியே பார்த்தபடி இருக்கட்டும்.